நேர மாட்ட நக்கர மாடு கெடுத்த மாதிரி சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுடா.
தமிழக மீனவர்களோட படகுல நீங்க திருப்பி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிருக்கீங்களாமே, உங்க கட்சி தமிழக மீனவர்களை வஞ்சிக்குதா?
தமிழக மீனவர்களோட படகுகளை திருப்பி கொடுக்க கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். படகை திருப்பி கொடுத்தா என்ன நடக்கும்? மீனவன் திரும்ப கடலுக்கு போவான். கடலுக்கு போனால் என்ன நடக்கும்? அவனை கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி என்ன செய்வாங்க? சுட்டு கொல்லுவாங்க. படகு இருந்தால் தானே அவன் கடலுக்கு போவான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். படகு இல்லைன்னா அவன் எப்படி கடலுக்கு போவான்? வீட்லயே நிம்மதியாக சந்தோஷமா பிள்ளை குட்டியோட இருப்பான் இல்லையா? தமிழக மீனவனோட நலனுக்காக தான் படகை திருப்பி கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோம்.
இனிமே எல்லாத்துக்கும் இப்படிதான் தீர்வு சொல்ல போறீங்களா நீங்க?
நிச்சயமா. இது மாதிரியான ரொம்ப புதுமையான தீர்வுகளை நாங்கள் வழங்குறதன் மூலமா இந்தியாவை அதி விரைவிலேயே ஒரு வல்லரசு நாடா மாத்த. நாடு முழுக்க மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. அதனால நாங்க எங்களுடைய கட்சியின் சின்னமான காலிஃபிளவரை முன் வச்சு கஷ்டம் தீர்க்கும் காலிஃபிளவரின் யாத்திரை அப்படிங்கிற ஒரு லட்சிய யாத்திரையை நடத்த. இந்த யாத்திரையின் மூலமா மக்களை சந்திச்சு அவங்களோட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு சொல்ல போறோம்.
சாரதா, ஒரு கிளாஸ் பச்சை தண்ணி கொண்டாமா.
இந்தாங்க.
ம், ஏமணி சர்பத்தா?
ஆ ஆ நீங்கள் கெட்ட கேட்டுக்கு சர்பத்து வேற, பச்சை தண்ணி தான்.
ஏமணி பச்சை தண்ணி கேட்டால் பச்சையாவை கொண்டு தருவேன்.
குடிச்சா குடிங்க, குடிக்காட்டி போங்க. பைப்பில் இதுதான் வருது.
அம்மா, எனக்கு கல்யாணம் வச்சிருக்குதுங்கம்மா. வெள்ளிக்கிழமைங்க. அவசியம் வரணுங்க எல்லாரும்.
ஓ சந்தோஷம்ப்பா, கட்டாயம்
அண்ணா, 2 நாள் முன்னாடியே
ஏய்
வந்துடுறோம், எல்லாரும்
வந்துருங்கண்ணா.
கண்டிப்பா வந்துடும்டா.
வந்துடுறோம்.
உட்காரு உட்காரு.
இப்பத்த மாதிரி கல்யாணத்துக்கு ஆயிட்டோம், பரவாயில்லையே.
வெக்கத்தை பாரு.
ஏண்ணா. சரிண்ணா, சரிண்ணா, அப்படியே கிளம்புறேங்கண்ணா.
ஏ
அம்மா.
இருந்து சாப்பிட்டு போகணும்.
அம்மா இல்லைங்கம்மா, அக்கா வீட்டுக்கு போய் அம்மா இல்லைங்கம்மா, அக்கா வீட்டுக்கு போய் பத்திரிக்கை கொடுக்க.
மாப்பிள்ளை போய் வந்துட்டு ஒரு வாய் உண்டுட்டு தான் போகணும்.
அம்மா, இப்போதாங்கம்மா டீ சாப்பிட்டு வந்தாங்கம்மா.
ஏ உட்காரு.
இறப்பா ஒரு வாய்னா சாப்பிட்டு தான் போகணும்.
அண்ணா.
அட இந்த குப்பை கிடக்கு வந்தாலும் தான் இந்த பிரச்சனை. நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
கிறகு வந்ததுல இருந்து ஒரே ஈயாத்தான் இருக்குது.
ச்சே
நீ சாப்பிடுதான், சாப்பிடு சாப்பிடு.
அம்மா, என்னம்மா என்னம்மா இன்னைக்குன்னு பார்த்து.
என்னடா பண்ணி தொலைறது?
ஓ ச்சே. சாப்பிட்ற சாப்பிட்ற, என்ன பண்றது?
ஏப்பா சொல்லுங்க, பாகிஸ்தான்காரனால என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பாகிஸ்தான்காரங்களா ஐயா? பாகிஸ்தான்காரங்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லைங்கய்யா. ஊருக்கு நடுவுல குப்பை கிடங்கு இருக்குங்கய்யா, அதுதாங்க பிரச்சனையே.
பாகிஸ்தான்காரன் அங்கிருந்து இங்க வந்து குப்பை கொட்டிட்டு இருக்கானா? ராணுவ அமைச்சர்கிட்ட சொல்லி உடனடியாக அதை நிறுத்துறேன்.
ஐயோ ஐயா, அவங்க எதுக்கே இங்க குப்பை கொட்டுறாங்க? பூரா நம்ம ஆளு கொட்டுற குப்பைங்கய்யா. ஐயா, அந்த குப்பை கிடங்கு அகற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போயிருங்கய்யா.
குப்பை கிடங்கோட பரப்பளவு எவ்வளவு?
ஐயா, அது ஒரு 20 ஏக்கர் இருக்குங்கய்யா.
20 ஏக்கராவா?
ஆ, எங்க வீடு 2.5 சென்ட்டுங்க.
உன்ற வீடு? ஏப்பா 2.5 சென்ட் வீட்டை மாத்திர சுலபமா, 20 ஏக்கரா குப்பை கிடங்கு மாத்திர சுலபமா? நீயே யோசிச்சு பாரு. பேசாம ஒன்று ஒன்று உன்ற வீட்டை மாத்திக்க.
ஐயா, 70 வருஷமா குடிந்துட்டு இருக்கோங்க. நானும் எங்க தாத்தா எங்க பாட்டன் பரம்பரை பரம்பரையா வாழ்ந்துட்டு இருக்கேன்யா.
யோ, 70 வருஷமா ஒரே இடத்துல அப்படியே நட்டு வச்ச மாதிரி நிக்கிறதுக்கு நீ என்ன மரமா? மனிதனப்பா. நீ என்ன தெரியுமா பண்ணணும்? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகணும். இன்டர்னல் மைக்ரேஷன் தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க ட்ரெண்டிங் தெரியுமா உனக்கு? இவனுங்களுக்கெல்லாம் எங்கடா இதெல்லாம் தெரிய போகுது.
ஆமாங்கய்யா.
ஐயா, அதுக்கு இது தீர்வாமாங்கய்யா.
பேங்க் பேலன்ஸ்ல எவ்வளோ வச்சிருக்கிற நீ சொல்லு. அடையே பேந்த பேந்த முடிச்சிட்டு இருக்கிற சொல்லப்பா மாடாருன்னு.
ஒரு 550 ரூபா இருக்குங்க.
550 ரூபா இல்லை.
550.
இந்த பாரு, காசே இல்லாத நீ எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியே வரவே கூடாது. என்ன 5000 ரூபாய்க்கு மேலே பேங்க்ல பணம் வச்சுக்கிறவன் தான் இனிமேல் புகார் சொல்றதுக்குள்ள வெளியவே வரணும். ஆனால் காசே இல்லைங்கிறானு இவனுக்கு கஷ்டம் மட்டும் எங்கிறதா வருது கரகா.
ஆமாங்க, ஆமாங்க.
பேசாத நீ, வேற யாராவது இருந்தால் பேசுங்கப்பா.
ஐயா, மனுஷன் நிம்மதியா உட்காந்து ஒரு காபி சாப்பிட முடியலங்க. ஒரே ஈ தொந்தரவுங்கய்யா.
ஏப்பா சக்கரை உடம்பு காப்பி குடிச்சனா ஈ எதுக்கு வருது? ஏண்டா
அட அந்த ஈய சொல்லிங்க, குப்பை கிடங்குல ஈ அப்படியே வண்டி வண்டியா வருதுங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
சோத்த திறந்து வச்ச உடனே ஈ மொய்க்க ஆரம்பிச்சிருதுங்க.
கடைக்கு போய் பேக் அண்ட் ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து தட்டேகமாக சோத்துல புஷ் புஷ்னு அடிச்சுட்டு நல்லா பெசஞ்சு சாப்பிடு. ஈ எப்படி வருதுன்னு நான் பார்க்குறேன்.
ஏங்க அப்புறம் நான் செத்து போயிருவேன் இல்லைங்க.
செத்துப்போ. அட செத்துப்போப்பா. நான் மட்டும் என்ன 300 வருஷமாக வாழ போகிறேன். இவன் நிற்கிறான் பாரு, இவன் ஒரு நாள் சாகத்தான் போகிறான். ஏன்டா செத்து போயிடுவேன் இல்லை?
ஆமாங்கய்யா. செத்துருவோங்கய்யா.
பாரு, இவனும் செத்து போயிடுவானாமா. ஏன்ப்பா சாகிறதால ஒரு பிரச்சனைன்னு பேசிகிட்டு இருக்கிற?
சாக சொல்றாருங்க நீங்க.
ஒன்று ஈ சாகணும், இல்லை நீ சாகணும். ரெண்டு பேருமே இப்படி உயிரோட தான் இருப்பான்னு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு எப்படி ஒரு தீர்வு சொல்கிற சொல்லு?
என்னங்க இது?
அட ஒரு டிஸ்பிளே ஸ்க்ராட்ச் ஆகி போச்சு, ஒரு ஆப் டவுன்லோட் பண்ண முடியல.
ஆமாங்கய்யா. ம்.
இது மாதிரி ஒரு சர்வதேச பிரச்சனைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு தீர்வு சொல்ல. ஈ அடிக்கிறதெல்லாம் மேட்ருன்னு வந்து பேசிகிட்டு இருக்கிற. ஏப்பா நீ சொல்லப்பா, உனக்கு என்னப்பா பிரச்சனை?
ஐயா, நிலத்தடி நீரெல்லாம் கெட்டு போச்சுங்கய்யா.
ஏப்பா நிலத்தடி நீர் இருக்கிறது 500 அடி ஆழத்துக்கு கீழே, நீ இருக்கிற தரைக்கு மேலே, உனக்கு அந்த தண்ணிக்கு என்ன சம்மந்தம்?
ஐயா, அது இல்லைங்கய்யா, பைப்பு திறந்தா பச்சையா வருதுங்கய்யா தண்ணி, குடிக்க கூட முடியலைங்கய்யா.
அட இந்த சாய ஃபேக்ட்ரிக்காரனுக்கு இருக்கிறானுங்கள தம்பி, அவனுக்கு தான் ட்ரில்லை போட்டு பூரா இந்த கழிவு தண்ணி பூரா கீழே இறக்கிட்டு இருக்கிறானுங்க. பச்சை கலர் எனக்கும் பிடிக்காது. நான் வேணா அவனுக்கிட்ட சொல்லி ஒரு ஆரஞ்சு கலரு, பிங்க் கலரு, இந்த ஃப்ளோரசன்ட் கலரு இப்படி மாற்றிக்கலாமா? என்ன சொல்கிற?
ஐயா, கலர் கலரா தண்ணியை குடிச்சா கேன்சர் வருதாங்கய்யா, புரிஞ்சுக்கிங்கய்யா.
கலர் தண்ணி குடித்தா கேன்சர் வருதுன்னு உனக்கு யாரப்பா சொன்னது? யார் சொன்னது உனக்கு? நானும் சின்ன வயசுலேருந்து ரஸ்னா குளுக்காண்டி எல்லாம் குடிச்சு தான் வளர்ந்துருக்கிறேன். எனக்கு என்ன கேன்சராக வந்துருச்சு? பெரிய விஞ்ஞானி கணக்காக பேசிட்டு இருக்கிறேன். ஐயா செத்து போயிட்டாருங்க தைரியமா. ஆளாளுக்கு விஞ்ஞானம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
இந்தாப்பா குட்டி தம்பி, நீயாவது ஏதாச்சும் விவரமா பேசு.
ஐயா, குப்பை கிடங்கெல்லாம் தீ வைக்கிறாங்கய்யா, பூரா ஒரே புகையா இருக்குதுங்கய்யா.
ஏப்பா குப்பைக்கு தீ வைக்காம அப்புறம் என்ன பேங்க்லயே கொண்டு போய் டெபாசிட் பண்ணுவாங்க? சின்ன பையங்கிற சரியா தான் இருக்குது. கொஞ்சம் விவரமா பேசு தம்பி.
ஐயா, சுற்றுச்சூழலை பாதிக்குதுங்கய்யா.
சுற்றுச்சூழலா? டேய், சுற்றுச்சூழல்ல பேசுறானுங்கடா.
பாருங்களேன்.
நக்சலைட்டுக்கு தான் இப்படி பேசுவானுங்க.
ஆமாங்க, தமிழ்நாட்டாங்கய்யா. டேய் உங்களை
இவன் அவனை தூண்டி விட்டுருக்கான்டா. ஏய் போடா, போட போற, போலீஸ் கூப்பிடுறா, புடிடா அவனை.
எங்கடா ஓடுற? டே புற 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 டே புடிங்கடா, டே புறவனா.
டேய் எங்கடா ஓடுற? டேய் புடிங்கடா அவனை.
ஐயா நீங்கள் கோரிங்க, நான் கூப்பிட்டுக்கிறேன், நீங்கள் கோரிங்க.
இதை பாருங்கப்பா, நீங்க சொன்ன பிரச்சனையெல்லாம் பரிசீலனை பண்ணி பார்த்து நான் ஒரு தீர்வுக்கு வந்துட்டேன். என்ன அதை நான் இப்போ சொல்லிடுறேன். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு மாநிலத்தை தியாகம் பண்ணிடலாம். ஒரு மாநிலம் நல்லா இருக்கணும்னா ஒரு மாவட்டத்தை தியாகம் பண்ணிடலாம். ஒரு மாவட்டம் நல்லா இருக்கணும்னா ஒரு ஊரை தியாகம் பண்ணிடலாம். உங்கள் ஊர் குப்பை கிடங்கு நல்லா இருக்கிறதுக்காக நீங்கள் பேசாம உங்கள் ஊரை தியாகம் பண்ணிடுங்க. இந்த தீர்வு தான் சிறப்பான தீர்வுன்னு எனக்கு தோணுது என்றா.
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க ஆமாங்க.
ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்குறேன். எல்லாரும் போய் தீர கலந்து ஆலோசிச்சுட்டு எனக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. டக்குன்னு கிளம்பி போங்க.
சரிங்க,
சரிங்கய்யா.
எப்படா நம்ம தீர்வு
ஐயா பெரிய ஆளுங்க நீங்கள், சூப்பர் தீர்ப்புங்க.
சிறப்பாக சொல்லி போடணும்ல.
கண்டிப்பாங்க கண்ணு.
ஏய் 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 ஏய், ஏன்டா இப்படி சேரோட தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறீங்க?
முடிவு பண்ணிட்டேங்கய்யா. தியாகம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேங்கய்யா.
தியாகம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்பாடா, இதுக்கேண்டா இப்படி பண்ணீங்க?
ஊர் நல்லா இருக்குன்னா உங்களை தேவையில்லான்னு முடிவுன்ட்டியா.
என்ன தியாகம் பண்றீங்களா? டேய், நான் மக்கள் தலைவன்டா.
அதான் குப்பை கிடங்கு மத்தியிலே வச்சு தியாகம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேங்கய்யா.
ஐயா டே ஐயா ஐயா எங்க தூக்குறீங்க?
அட அறிவு விட்டவங்களா. டேய் டேய் டேய், போடா.
அடே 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 ஐயா தலைவரே, ஐயோ டே தலைவர் விடுங்கடா.
டேய் விடுங்கடா, விடுங்கடா. டேய் டேய் விடுங்கடா.
டே ஐயோ தலைவர் தலை தலை அடிக்கிறாங்க.
அடே டேய் டேய் டேய்.
டே விடுங்கடா ஐயா தலைவரே. ஐயா
chummanachiki YouTube channel ஷேர் பண்ணுங்க.
subscribe பண்ணுங்க.
திருப்பியாவது எடுத்துட்டு போங்கடா. டே ஐயா ஐயா.
சில ஆறுகள் நீருதடா, வரலாறுகள் மாறுதடா, பசியால் பல ஏழைகள் சாவது என்பது தேசியமானதடா. இனி தேன் வரும் என்பதும் பால் வரும் என்பதும் ஜோசியமானதடா. அட சாட்டைகளே இனி தீர்வுகள் என்பது சூசகமானதடா.